உள்ள வேணாம், நீ உள்ள வேணாம், நீ
Anna மீதோ புரட்சித் தலைவர் MGR மீதோ யாராவது விமர்சனம் வைத்தால் அதற்குரிய பரிகாரத்தை பலனை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் பாருங்க. ஆனா ஆனா எங்க விஜய் வந்து தன்னுடைய சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொண்டிருக்காரு. ஏன்னா தொடர்ந்து இரண்டு முறையும் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு மாநில அரசு கேள்வி கேட்டுட்டே இருக்காரு. இப்போ இந்த பிரச்சாரத்தை என்ன பேசுவார்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து சார்? இப்போ மீண்டும் ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு விஜய். இன்னைக்கு நாமக்கல் கரூர்லாம் போயிருக்காரு. இதை குறித்து உங்க கருத்து சார்?
என்னை பற்றியோ நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் உரிமை குழு பற்றியோ அவர் ஏதாவது சொன்னால் நான் கருத்து சொல்கிறேன்.
சார் அதே போல இப்போ Seeman வந்து ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. Anna அப்புறம் பெரியார்ன்ற ஒரு சனியனையே சார்
நான் அந்த குற்றச்சாட்டை இன்னும் நான் முழுமையாக பார்க்கவில்லை. Anna மீதோ புரட்சித் தலைவர் MGR மீதோ யாராவது விமர்சனம் வைத்தால் அவர்கள் அதற்குரிய பரிகாரத்தை பலனை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் TTVDinakaran தான் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. என்ன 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 சார் என்ன விஷயமா பார்த்துருக்கீங்க? அது
ஏன்னா நான் எங்கே பார்த்தேன் நான் எங்கே பார்த்தேன் ஏன்னா ஐயோ.
சார் சரி சார், ஓகே சார்.